சொல்ற வேலையை செஞ்சுட்டு போத்தானம்மா. ஏன்னா வாயில போட்டுக்கிறாரம்மா அந்த தெவடியா. நான் உனக்குன்னு எவ்வளவு பாடுபடுறது, எவ்வளவு கஷ்டப்படுறேன் நானு. உன்னால தம்மா அந்த வீட்டுல இருக்கிற, இல்லைன்னா வீட்டை விட்டே கிளம்பி போயிடுமா. எனக்கு இந்த வேலைக்காரன் தேவையே இல்லைன்னு நீ சொல்லிதான் இப்ப கூட கிளம்பிடுவேம்மா. உன்னுடைய தாய் விட்டுட்டு போனாங்க, என்னுடைய மகளை பார்த்துக்கணும், அவங்களும் போய் சேர்ந்துட்டாங்க. அந்த மனசாட்சி தான் உன் கூட இருக்கிற அம்மா. இந்த மரக்கா சுத்தி என்னைக்கு காலை எடுத்து வச்சாலோ குடும்பம் குட்டி சவரா போச்சு. அவ எந்த கையில தான் அரிசி வாங்குறாளோ? 75 பைசா மாதிரி அம்மா. இந்த ஊர்ல போடுற கோழிக்கறி அவளுக்கு மட்டும்தாம்மா ஏத்துது. எங்களுக்கு என்னமோ அரிச்சாச்சு பேஜாக்கி விட்டுருக்குமா. ஐயோ அம்மா, அவங்க வரத்துக்குள்ள எல்லா வேலையும் செய்ய அம்மா, பெருக்குமா.
மணி 10:30 ஆகுதுங்க. ஏன் நான் தான் செய்யணுமா? அவங்க செய்யக்கூடாதா? அவங்க செய்தா என்னங்க? நான் செய்யணும், என்ன வீண் வம்பு வாங்கி அடிக்கணும், அதான் அவங்க எண்ணம்.
அந்த தேவடியா கிட்ட சொன்னேன், அம்மா நானு உன்னைத்தான் செய்யணும்னு பெட்டு மேலே பட்டுன்னு காலை அமுக்க சொன்னா காலை அமுக்கணும் தான் நான். அதுக்கப்புறம் தான் இப்போ ஏதோ காணுமே பத்மாவதியை போய் பாடுறா அப்படின்னா நான் சுற்றி சுற்றி வரேன். அதுக்கப்புறம் நீ சமாதிக்கு போய் வந்துக்கிறேன். அதான் சமாதிக்கு மேலே போட்டு எனக்கு போட்டா போகணும், கொஞ்ச நேரத்தில் ரத்தம் ஊத்துது. இன்னும் சொல்ற வேலையை செய்யம்மா,
என்னால முடிஞ்ச வரைக்கும் செய்யறேன்.
செய்யம்மா.
போயிட்டு வாங்க.
பெருக்கி வாரி கொட்டிடு, இல்லைன்னா என்ன வந்தால்னாக்கா பெருக்கி வாரி கொட்டிடுவா. செய்யம்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, இந்த மண்ணிலே பிறந்து நம்மோடு சில காலம் வாழ்ந்து நம்மை எல்லாம் விட்டு பிரிந்து மறைந்து விட்ட அருமை ஐயா வேணு ஐயா அவர்கள் இன்று நம்மை விட்டு பிரிந்து இன்று 15ஆம் நாளை நோக்கி நாளை 16ஆம் நாளை அடையப் போகின்றார். ஐயாவின் ஆத்மா நல்லபடியாக சொர்க்கத்திற்கு போக வேண்டும், மோட்சத்திற்கு போக வேண்டும், முக்தி மோட்சம் பெற வேண்டும் என்பதற்காக இதோ உத்திரமேரூர் வட்டம் கட்டியாமந்தல் நகரத்தைச் சேர்ந்த எங்களது ஸ்ரீ இனியா நாடகமன்றத்தை கொண்டு வந்து ஐயாவுக்காக பத்மாவதி திருக்கல்யாணம் என்ற மோட்ச நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஐயாவின் ஆத்மாவிற்காக உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள், கிராம மக்கள் அனைவரும் அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஐயாவின் ஆத்மாவை முதன் முதலில் சொர்க்கத்திற்கு வழி அனுப்ப இதோ எங்களுடைய நாடக மன்றத்தின் சார்பாக ஒரு ஆழ்ந்த இரங்கல் பாடலை பாடி அஞ்சலி செலுத்துகிறோம். அனைவரும் அமைதி காக்க வேண்டும். குத்து விளக்கணைந்ததம்மா மனக்குமரிட்டு போனதென்ன, வேணு என்ற இரண்டெழுத்து மறைந்ததம்மா.
அம்மா
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததையா. வேணையா உன் வாழ்வு கூண்டோடு போனதையா. ஐயா குருவி பறந்ததையா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததையா, உள் வாழ்வு கொண்டோடி போனதையா, ஐயா குருவி பறந்ததையா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததையா. வேணையா உன் வாழ்வு கூண்டோடு போனதையா. ஐயா குருவி பறந்ததையா. இருக்கா பேணுக்கா உனக்குள்ள சொந்தத்துக்கோ. ஐயா வேணையா ஐயா.
இருக்கும் எனக்கும் உனக்குள்ள சொந்தத்துக்கும் ஐயா ஐயா ஐயா.
இருக்கும் பேணுக்கும் உனக்குள்ள சொந்தத்துக்கும் இன்றோடு முடிந்ததையா. அதுவோ இன்றோடு முடிந்ததையா. ஐயா இன்றோடு முடிந்ததையா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததையா, உள் வாழ்வி உண்டோடி போனதையா, ஐயா குருவி பறந்ததையா.
நித நித தூக்கம் தூக்கமெல்லாம் உனக்கு ஐயா ஐயா ஐயா.
நித நித நீ தூக்கோ தூக்கம் எல்லாம் உனக்கு ஐயா ஐயா ஐயா.
நித நித நீ தூங்கு தூக்கமெல்லாம் உனக்கு நிரந்தர தூக்கமையா, அதுவோ நிரந்தர தூக்கமையா ஐயா, நிரந்தர தூக்கமையா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததையா, உள் வாழ்வி உண்டோடி போனதையா, ஐயா குருவி பறந்ததையா.
குடியே உலகனைவரும் குலம் பார்த்து மலரிட்டு ஐயா ஐயா ஐயா.
உருகிய உடையளவர் குளம் பார்த்து மலரிட்டே ஐயா ஐயா ஐயா.
கூடிய உலகனைவரும் குலம் பார்த்து மலரிட்டு படையில வைத்தாரையா, உனக்கு பொய்யோ இல்லோ ஐயா,
ஐயா உள்ளம் விட்டோம் ஐயா.
ஆவி பீழ்ந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததையா, உள் வாழ்வி உண்டோடி போனதையா, ஐயா குருவி பறந்ததையா.
அன்பார்ந்த பெரியோர்களே, ஐயாவின் ஆத்மாவிற்காக ஏதோ எத்தனை அன்பு உள்ளங்கள் அன்பளிப்பு கொடுத்தார்கள். அன்பளிப்பு கொடுத்த அனைத்து உள்ளத்திற்கு என் சார்பாக நன்றி, வணக்கம். அப்படிப்பட்ட ஆத்மாவிற்காக அனைவரும் அஞ்சலி செலுத்த வேண்டும், அமைதி காக்க வேண்டும் என்று எங்களுடைய நாடக மன்றத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். எப்படியோ அந்த பாவிக்குரிய வண்ணம் என்னால் முடிந்த அளவுக்கு இந்த வேலையை செய்யறேன். ஆகட்டும், குறை சொல்றோம் சொல்லிக்கிட்டு இருக்க போறா, ஏன் நம்ம விடணும்? என்னால முடிஞ்சது செய்யறேன். ஆகட்டும். அம்மா, காலம் என்னும் நதியினிலே காதல் என்னும் படகை விட்டு மாலை வரை ஓட்டி வந்தேன் மறுகரை.
காலம் என்னும் நதியினிலே காதல் எனும் படகை விட்டேன், மாலை வரை ஓட்டி வந்தேன், மறுகரைக்கு பூட்டி வந்தேன், நான் வந்தேனா.
காலம் என்னும் நதியினிலே காதல் என்னும் படகை விட்டு மாலை வரை ஓட்டி வந்தேன் மறுகரைக்கு
காலம் என்னும் நதியினிலே
ஓடம் என்று நினைத்திருந்தேன், ஓடும் என்று
ஓடம் என்று நினைத்திருந்தேன், ஓடும் என்று நினைக்கவில்லை.
ஓடம் என்று நினைத்திருந்தேன், ஓடும் என்று நினைக்கவில்லை. நாடும் என்று நான் இருந்தேன், நாடகம் நாடும் என்று நான் இருந்தேன், நாடகம்
காலம் என்னும் நதியிலே காதல் என்னும் படகை விட்டேன். மலை வரை ஓட்டி வந்தேன், மறுகரைக்கு பூட்டி வந்தேன், நான் வந்தேன். நான்.
இதயமென்ற கூட்டினிலே
இதயம் என்னும் கூட்டிலே இருவருக்கும் இடமில்லை.
இதயமென்ற கூட்டினிலே இருவருக்கு இடமில்லை. ஒருவனுக்கு
காலம் என்னும் நதியிலே காதல் என்னும் படகை விட்டே மலை வரை ஓட்டி வந்தேன், மறுகரைக்கு பூட்டி வந்தேன், நான் வந்தேன். நான். காலம் என்னும் நதியிலே.